Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இலவச வீட்டு மனை பட்டா திட்டத்தை பற்றி ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து அரசாணையாக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து ஆதி திராவிடர் நலம் அவர்களின் கடிதம், அந்த நாள் செய்தி நாள் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளதப்படி, அதாவது முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணை, ஏற்கனவே வெளியிட்ட அரசாணைப்படி வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டு மனை ஒப்படை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களை சமுதாயத்தின் இதர மக்களுக்கு இணையாக பொருளாதார மேம்பாடு அடைய செய்யும் பொருட்டு இத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வீடற்ற ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர்களுக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு, அதாவது வந்து யாருக்கு இலவச வீட்டுமனை பட்டா அப்படி கொடுக்குறாங்கன்னா வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்தில் சேர்ந்தவங்களுக்கு. ஆண்டு வருமானம் உச்சவரம்பு எவ்வளோ இருக்கணும், அதாவது வந்து உங்களுடைய இன்கம் எலிஜிபிலிட்டி எவ்வளோ இருக்கணும்னா 4000த்துலேருந்து இருக்கணும். கிராம 40,000, கிராமப்புறம்னா 40,000மும் நகர்ப்புறம்னா 60,000மும் இருக்கணும். தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் ஒரே அளவாக ஆண்டு வருமான உச்சவரம்பு 72,000ஆக உயர்த்தி அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. அதாவது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த இன்கம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா வந்து கிராமம்னா 40உம் நகரம்னா 60உம் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஆல் ஆர் சேம் 72 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த அரசு ஆணையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற முக்கியமான இன்ஃபர்மேஷன். அதாவது வந்து ஆதி திராவிட மற்றும் பழங்குடி இணையத்திற்கு வந்து கொடுக்குற அந்த இதில் வந்து அவங்களுடைய இம்பார்ட்டண்ட் இதை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து 40 60,000லேருந்து 72,000மும் உயர்த்தியிருக்காங்க. இதுதான் முக்கியமான இது. ஆதி திராவிட நல ஆணைய வாரியத்தில் நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினத்திற்கு, அதாவது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணும்போது வந்து எதில் இருந்தது அப்படின்னா வந்து உங்களுக்கு உரிய இன்கம் லிமிட் வந்து 40,000த்துலேருந்து 60,000, 40,000னா கிராமப்புறத்துக்கும் நகர்ப்புறத்துக்கு 60,000மும் இருந்த இதை வந்து இப்போ வந்து அனைத்து மக்களுக்கும், நீங்கள் வந்து கிராமத்தில் வசித்தாலும் சரி நகர்ப்புறத்தில் வசித்தாலும் சரி அனைவருக்குமே 72,000ஆக உயர்த்தியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து அப்ளை பண்ணுறவங்களுடைய எலிஜிபிலிட்டி வந்து அதிகமாகவே ஆயிருக்கும். யாரெல்லாம் அப்ளை பண்ணணுமோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். Okay friends, thank you.